பரிசுத்த வேதாகமும் பழைய ஏற்பாடு எஸ்தர் நான்காம் அதிகாரம் நடந்த யாவற்றையும் முருதகாய் அறிந்தபோது முருதகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டொடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகாசத்தத்துடனே அலறிக்கொண்டு ராஜாவின் அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வந்தான் ரெட்டு உடுத்தினவனாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்குள் பிரவேசிக்க ஒருவனுக்கும் உத்தரவில்லை ராஜாவின் உத்தரவும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த ஒவ்வொரு நாட்டிலும் ஸ்தலத்திலுமுள்ள யூதருக்குள்ளே மகாதுக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி அநேகர் ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள் அப்பொழுது எஸ்தரின் தாதிமார்களும் அவளுடைய பிரதானிகளும் போய் அதை அவளுக்கு அறிவித்தார்கள் அதினாலே ராஜாத்தி மிகவும் துக்கப்பட்டு முர்தகாய் உடுத்திருந்த ரெட்டை எடுத்து போட்டு அவனை உடுத்திவிக்கிறதற்கு வஸ்திரங்களை அனுப்பினாள் அவனோ அவைகளை ஏற்றுக்கொள்ளாதிருந்தான் அப்பொழுது எஸ்தர் தன் பணிவிடைக்கென்று ராஜாவினால் நியமித்திருந்த அவனுடைய பிரதானிகளில் ஒருவனாகிய ஆத்தாக்கை அழைப்பித்து காரியம் என்ன அதன் முகாந்திரம் என்ன என்று அறியும்படி முர்தகாயினிடத்தில் விசாரிக்க அவனுக்கு கட்டளையிட்டாள் அப்படியே ஆத்தாகு ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு முன்னான பட்டண வீதியில் இருக்கிற முர்தகாயினிடத்தில் புறப்பட்டு போனான் அப்பொழுது முர்தகாய் தனக்கு சம்பவித்த எல்லாவற்றையும் பற்றியும் யூதரை அளிக்கும்படி ஆமான் ராஜாவின் கஜானாவுக்கு எண்ணி கொடுப்பேன் என்று சொன்ன பணத்தொகையை பற்றியும் அவனுக்கு அறிவித்ததும் அன்றி யூதர்களை அளிக்கும்படி சூசானில் பிறந்த கட்டளையின் நகலையும் அவனிடத்தில் கொடுத்து அதை எஸ்தருக்கு காண்பித்து தெரியப்படுத்தவும் அவள் அகத்தியமாய் ராஜாவினிடத்திற்கு போய் அவனிடத்தில் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டுமென்று அவளுக்கு சொல்லச் சொன்னான் ஆத்தாகு வந்து முர்தகாயின் வார்த்தைகளை எஸ்தருக்கு அறிவித்தான் அப்பொழுது எஸ்தர் ஆத்தாகினிடத்தில் முர்தகாய்க்கு சொல்லி அனுப்பினது யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் புருஷரானாலும் ஸ்ரீயானாலும் சரி அவர்கள் பிழைக்கும்படி அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை செங்கோலை நீட்டினாலொழிய மற்றபடி சாகவே வேண்டும் என்கிற ஒரு தவறாத உண்டு இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளிலுள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும் நான் இந்த முப்பது நாளளவும் ராஜாவினிடத்தில் வரவழைப்பிக்கப்படவில்லை என்று சொல்லச் சொன்னால் எஸ்தரின் வார்த்தைகளை முர்தகாய்க்கு தெரிவித்தார்கள் முர்தகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னது நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூதர் தப்பக்கூடாதிருக்க நீ என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும் அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள் நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமீன்மை கிடைத்திருக்கலாமே யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான் அப்பொழுது எஸ்தர் முர்தகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடிவர செய்து மூன்று நாள் அள்ளும் பகலும் புசியாமலும் குடியாமலுமிருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள் நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம் இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன் நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னால் அப்பொழுது முர்தகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான்